தற்போது ஜனாதிபதி செயலணி பற்றிய ஒரு கருத்து வெளியில் வந்திருக்கின்றது. அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா, இலங்கையை தூய்மைப்படுத்துகின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் உண்மையில் மேலோட்டமாக பார்த்தால் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதாவது இலங்கையை சுத்திகரித்தல் அல்லது சுத்தப்படுத்தல், ஊழல் மோசடி லஞ்சத்திலிருந்து பாதுகாத்து இலங்கையை கிளீன் பண்ற ஒரு திட்டம் என்று சொல்லப்பட்டாலும் கூட இந்த பதினெட்டு பேர் கொண்ட அந்த செயலணியில், ஜனாதிபதியின் செயலாளர் தலைமை தாங்குகின்ற பதினெட்டு பேர் கொண்ட அந்த செயலணியில் தமிழர்களோ முஸ்லிம்களோ அல்லது சிறுபான்மை இனத்தவர்கள் இடம்பெறாமல் இருப்பது என்பது ஏமாற்றத்தை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா என்ற அந்த செயலணியிலேயே கிளீன் இல்லாது போய்விட்டது, சுத்தம் இல்லாது போய்விட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இதற்கு முன்பும் கூட தொல்லியல் ஆணைக்குழுவை அமைக்கின்ற போது அந்த தொல்லியல் ஆணைக்குழுவில் ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர்கள் கூட இடம்பெறவில்லை என்ற குற்றச்சாட்டு கடந்த கால பொதுஜன பெரமுன அரசாங்கத்தில் சுட்டிக்காட்டப்பட்டது. அதில் கூட முழுக்க முழுக்க பௌத்த துறவிகளும் படையினரை சார்ந்தவர்கள் தான் காணப்பட்டார்கள். இப்போது இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பதிலும் கூட தமிழர்கள், முஸ்லிம்கள், பரங்கியர்கள் இடம்பெறாமல் இருப்பது என்பது சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. ஆகவே இந்த கிளீன் பண்ண நீங்க வலிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த குழுவிலேயே ஒரு கிளீன் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது சொன்னால், பல்லின சமூகம் இடம்பெறவில்லை என்றால் அது ஒரு பாரபட்சமான பக்கச்சார்பான அமைப்பாக இருக்கலாம் என்று சந்தேகிப்பதற்கு இடமளித்திருக்கின்றீர்கள். தலைப்பை போடுகின்ற போதே தவறு இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை நாங்கள் ஜனாதிபதிக்கும் அது சார்ந்த அமைச்சர்களுக்கு நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். கிளீன் ஸ்ரீலங்கா என்பதில் அப்படி என்றால் சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர்கள் தமிழர்கள் முஸ்லிம்கள்ல ஒரு சுத்தமானவர்கள் இல்லையா என்ற கேள்வியும் கூட ஏற்படுகின்றது. எனவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா குழுவில் பல்லின சமூகத்தை சார்ந்தவர்கள் இடம்பெற வேண்டும் என்பதை நியாயமான அடிப்படையில் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அடுத்த இரண்டாவது விடயம், ஜனாதிபதி சொல்லி இருக்கின்ற விடயம், வருகின்ற சித்திரை மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்திற்குள் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடாத்துவேன் என்றும், அடுத்ததாக வருட இறுதிக்குள் மாகாண சபை தேர்தலை நடாத்துவது என்றும் சொல்லியிருக்கின்றார். இந்த விடயங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏன்னா நல்ல விடயங்களை நாங்கள் நல்லது என்று சொல்ல வேண்டும், அவற்றை வரவேற்கின்றோம். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பித்த உள்ளூராட்சி சபைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுகளில் கலைக்கப்பட்டு இருந்தும் இன்னும் கூட அதற்குரிய தேர்தல் நடாத்தப்படாமல் இருக்கின்றது. மாகாண சபை ஏறத்தாழ ஆறு ஏழு வருடங்கள் கடந்த நிலையில் காணப்படுகின்றது. மாகாண சபை தேர்தலும் நடத்தப்படாத நிலைமை காணப்படுகின்றது. எனவே ஜனநாயக அடிப்படையில் மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட அமைப்பாக உள்ளூராட்சி சபைகளும் மாகாண சபையும் இருக்க வேண்டும். ஆளுநரோ அல்லது ஆணையாளர்களோ அதிகாரம் செலுத்துகின்ற சபைகளாக இருந்தால் அது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல்பாடாக இருக்கும். அடுத்து அண்மையில் ஜனாதிபதி இந்தியாவிற்கு சென்றிருந்தார். இந்தியாவிற்கு சென்றிருந்த போதும் கூட சில விடயங்களை பற்றி பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்தி கூறியிருந்தார். அந்த விடயங்களை பொறுத்த மட்டில் அதில் சுட்டா சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்ற விடயம் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுலாக்க வேண்டும். இப்ப பதிமூன்றாவது திருத்தம் முழுமையாக அமுலாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அதிலிருந்து களையப்பட்ட அல்லது நீக்கப்பட்ட அதிகாரங்கள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும். அதில் காணி அதிகாரம் இருக்கின்றது, போலீஸ் அதிகாரம் இருக்கின்றது, திவி திவிநெகும சட்டத்தின் மூலமாக காவு கொள்ளப்பட்ட அதிகாரங்கள் இருக்கின்றன. இந்த பிரதேச செயலகங்கள் மாகாண சபையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க வேண்டும் என்ற விடயங்கள் எல்லாம் அதில் காணப்படுகின்றன. எனவே இந்த பதிமூன்றாவது திருத்தத்தில் இருக்கின்ற விடயங்களை முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் கூட இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்பது தமிழர்களுக்கு முழுமையான தீர்வாக அமைய முடியாது என்பது நாங்கள் சுட்டிக்காட்டுகின்ற விடயம். ஏனென்றால் இந்த பதிமூன்றாவது திருத்தம் இருக்கக்கூடிய நிலையிலே பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. காணி அபகரிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாகாண அரசுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் வலக்கையால் கொடுத்து இடக்கையால் பறித்தெடுப்பது போன்ற செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்பது கொடுக்கப்பட்ட அதிகாரங்களை மீள பறிக்கப்படாத நிலை என்பதை அது செய்யவில்லை. ஆகவே ஒரு சமஷ்டி முறையான கூட்டாட்சி முறையான தீர்வு ஒன்றுதான் இந்த இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை தரும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டுகிறோம். இருந்தாலும் அந்த தீர்வை எட்டுகின்ற வரைக்கும் இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்கின்ற விடயம் முழுமையாக அமுல்படுத்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை இந்தியா உருவாக்க வேண்டும், இந்தியா அழுத்தம் தெரிவிக்க வேண்டும். ஒரு சர்வதேச ஒப்பந்தமாக இருக்கின்ற விடயத்தை திடீரென்று தூக்கி எறிய முடியாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அதேவேளை இந்த தேசிய மக்கள் சக்தி ஒரு புதிய அரசியல் யாப்பினை கொண்டு வருவதாக சொல்லுகின்றது. அந்த தேசிய மக்கள் சக்தி கொண்டு வருகின்ற அந்த அரசியல் யாப்பு என்பது உண்மையில் இந்த மாகாண சபையில் காணப்படுகின்ற குறைபாடுகளை அகற்றக்கூடிய விதத்திலும் நிலையான ஒரு தீர்வை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலும் ஒரு கூட்டாட்சி முறையினை அடிப்படையாக கொண்டிருக்குமாக இருந்தால் அது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக அமைந்திருக்கும். அதேவேளை தமிழர்கள் பூர்வீகமாக வாழுகின்ற இந்த வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் என்பன ஒரு அலகாக செயற்படக்கூடிய ஒரு அரசியல் அலகை உருவாக்குகின்ற செயற்பாடும் வரவேற்கத்தக்கதாக இருக்கும். இல்லாது விட்டால் கடந்த காலங்களில் இருந்த இந்த மரபு ரீதியான பேரினவாத அரசாங்கங்கள் எந்த விடயங்களை செய்ததோ அதே சரித்திரம்தான் இந்த அரசாங்கத்திற்கும் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை காணப்படும். எனவே நாங்கள் நல்லவற்றை வரவேற்கின்றோம், தீயவற்றை அகற்ற வேண்டும் என்றும் நாங்கள் கூற விரும்புகின்றோம். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற விடயத்தில் இன்னொரு விடயத்தை சொல்ல போகின்றேன். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது பொருளாதார குற்றவாளிகளை மாத்திரம் கருத்தில் கொண்டதாக இருக்கக்கூடாது. அரசியல் ரீதியாக தப்பிழைத்தவர்கள், மனித உரிமை ரீதியாக தப்பிழைத்தவர்களையும் கண்டிக்கத்தக்கதாக தண்டிக்கக்கூடியதாக அவை இருக்க வேண்டும். உண்மையில் நான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பட்டியலை குறிப்பிட்டேன். அதாவது கடந்த வன்மையான மோசமான ஆட்சியின் கீழ் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களை பற்றி குறிப்பிட்டிருந்தோம், அரசியல் தலைவர்களை பற்றி குறிப்பிட்டிருந்தோம், கல்வியாளர்களை பற்றி, புத்திஜீவிகளை பற்றி எல்லாம் குறிப்பிட்டிருந்தோம். உண்மையில் ஜனாதிபதியின் அந்த கொள்கை விளக்க உரையில் ஒரு சட்டவாட்சியை ஏற்படுத்த வேண்டும், சட்டவாட்சி பலமாக இருக்க வேண்டும், பலவீனம் அடையக்கூடாது. சட்டத்தின் முன்னிலையில் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, குற்றம் இழைத்தால் தண்டிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் என்பது சட்டவாட்சியின் ஒரு தத்துவமாக காணப்படுகின்றது. எனவேதான் நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், கடந்த ஆட்சியின் போது, அது குறிப்பாக ராஜபக்சக்களின் ஆட்சியின் போது மனித உரிமை என்பது மலினப்படுத்தப்பட்ட மிகவும் ஒரு இழிவான நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. எனவே நாங்கள் சொல்லக்கூடியது, தயவு செய்து அந்த காலத்தில் இந்த நாட்டின் முக்கியஸ்தர்கள் பலர் அரசியல் தேவைக்காக அல்லது சுயநல தேவைக்காக கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். நான் யார் கொன்றார்கள் யார் கொல்லவில்லை என்ற பட்டியல் படுத்த வரவில்லை. இதனை சட்டவாட்சி முறையின் கீழ் இயங்குகின்ற போலீஸ் துறை மற்றும் புலனாய்வுத்துறை, நீதிமன்றங்கள் என்பன ஊர்ஜிதப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். நாங்கள் நீதிமன்றங்களில் குறை கூற வரவில்லை. ஆனால் இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை காவல்துறை உருவாக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த புதிய தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கூட மக்கள் ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளுவார்கள் என்பது இன்னும் ஒரு விடயம். அடுத்ததாக இந்த வெள்ள அனர்த்தங்களின் போது நாங்கள் பல இடங்களுக்கு சென்று பார்வையிட்டோம். பல்வேறுபட்ட பிரதேச செயலகங்கள், கஷ்ட பிரதேசங்கள்ல வீதிகள், பாலங்கள் மிக மோசமாக உடைக்கப்பட்டும் சேதப்படுத்தப்பட்டும் காணப்படுகின்றன. எனவே அந்த வீதிகள், பாதைகள் அமைக்கப்பட வேண்டும். உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கும் கூட நாங்கள் கொண்டு சென்றிருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல போனால் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழ் இருக்கின்ற மகளவட்டுவான் பாலம் உடைந்து காணப்படுகின்றது. போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட நிலையில் பல கிராமத்து வாசிகள் செல்ல முடியாத நிலைமை காணப்படுகின்றது. அதே போன்றுதான் கன்னங்குடா வீதி, கன்னங்குடா பாலம், அதே போன்று கரவெட்டி பாலம், இப்படிப்பட்ட நரம்பில் தோட்டம் பாலம் போன்றவையும் பழமையான பாலங்களாக உடையும் நிலையில் காணப்படுகின்றது. உடைந்த பின்னர் சிகிச்சை அளிப்பதை விட உடைவதற்கு முன்பர் முன்பு வெள்ளம் வரும் முன் பாதுகாப்பது போன்று சிகிச்சை அளிக்க வேண்டும். அந்த பாலங்கள் திருத்தி அமைக்கப்பட வேண்டும். குறிப்பாக இன்னொரு விடயம், போரதீவு பற்றில் நான் சென்ற போது அந்த ஆனகட்டிய வழிக்கு அண்மையில் காணப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு விவசாயிகளுக்கு உரிய மூங்கிலாற்று வீதி, அதாவது சமுளையடி மூங்கிலாற்று வீதி முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் சம்பந்தமாக உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு செலுத்தியிருக்கின்றேன். அந்த பாலத்தை பாதையை அமைத்துக் கொடுக்க வேண்டிய தேவையும் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான விடயங்கள் எங்களுடைய கள விஜயத்தின் போது கண்டறியப்பட்ட விடயங்களாக காணப்படுகின்றன. அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இந்த அரசாங்கத்தில் இருந்தாவது தங்களுடைய நீதியை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். மனித உரிமை தினத்தில் அவர்கள் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதற்குரிய பதில் கிடைக்க வேண்டும். அரசியல் கைதிகளின் விடுதலையும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
காலத்துல இயங்கிய அந்த பொருளாதார மாஃபியாக்கள் அரசாங்கம் முன்னெடுத்து வரும் எப்படி பாருங்க?
உண்மையில் கடந்த காலத்தில் நீதிமன்றத்தால் கூட பொருளாதார குற்றவாளிகள் யார் என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். கடந்த ஆட்சியில் அந்த பொருளாதார குற்றவாளிகள் அல்லது பொருளாதாரத்தை வஞ்சித்தவர்கள் யார் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அந்த பொருளாதார குற்றவாளிகள் செய்த குற்றங்களவை, அதன் மூலமாக நாட்டுக்கு இழக்கப்பட்ட அந்த பணத்தொகை எவ்வளவு, பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் எவ்வளவு என்பதை கண்டறிவதன் மூலமாக அந்த கொள்ளையடிக்கப்பட்ட அந்த நிதி அல்லது சொத்துக்கள் அரசாங்கத்திடம் திருப்பியும் வந்து சேர்ந்தால் அது வந்து கூடுதலாக மக்களுக்கு பணி செய்வதற்கு அந்த நிதியை பயன்படுத்த முடியும். வெறுமனே பொருளாதார மாஃபியாக்கள், பொருளாதார குற்றவாளிகள் என்பதை பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. யார் யார் அண்மையில் நீங்கள் குறிப்பிட்டது போன்ற ஜனாதிபதி நிதியம் என்று ஒன்று காணப்படுகிறது. இந்த ஜனாதிபதி நிதியம் என்பது ஏழை மக்களுக்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியாத நிலைமை காணப்பட்டால் அவர்களுக்கு வழங்கக்கூடிய விதத்தில் ஒரு தர்மத்தின் அடிப்படையில் அமைக்கப்படுவதுதான் இந்த ஜனாதிபதி நிதியம். இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து யார் யார் எவ்வளவு தொகை பணத்தை பெற்றிருக்கின்றார்கள், அது அதாவது இந்த அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், இப்படிப்பட்டவர்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைச்சர் நூறு லட்சம் ரூபாயை, ஒரு கோடி ரூபாவை தனது சிகிச்சைக்காக பயன்படுத்தி இருக்கின்றார். ஆகவே சாதாரண அடிமட்ட ஏழை எளிய மக்களுக்கு சேர வேண்டிய அந்த பணம் என்பது அரசியல்வாதிகளின் சிகிச்சைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் ஏழ்மை நிலையில் காணப்படுகின்றார்கள் என்று சொல்வதற்கில்லை. எனவே பொருளாதார குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். பொருளாதார குற்றவாளிகள் நிச்சயமாக களவாடி இருக்கின்ற, திருடி இருக்கின்ற சொத்துக்கள் நிதியம் மீண்டும் அரசாங்கத்தின் பக்கம் வந்தால்தான் நிச்சயமாக நாட்டை மீள கட்டியமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அது முக்கியமான ஒரு விடயமாக நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
மாஃபியா செயற்பாடுகளை எப்படி?
அவர்களுடைய கொள்கை ரீதியான செயற்பாடு, பேச்சு ரீதியான செயற்பாடு, வார்த்தை ரீதியான செயற்பாடு அரிசி மாஃபியாக்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற விடயத்தை சொல்லுகின்றது. ஆனால் செயல்பாட்டு ரீதியாக அந்த மாஃபியாக்களை கண்டுபிடிப்பதற்கான நுட்பமான பொறிமுறைகள் வகுக்கப்பட்டிருப்பதாக தெரியவில்லை. எனவே அவர்களுடைய கோட்பாடுகளை, வார்த்தைகளை செயல்பாடுகளாக மாற்ற வேண்டும். அப்படி உண்மையில் மாஃபியாக்கள் இருந்தால் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதேபோல இன்னொரு விடயம் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். விவசாயிகள் மிக மோசமாக இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்குரிய இழப்பீடுகள் அல்லது உரமானியம் போன்றவை கொடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் விவசாயிகள் நெல்லை உற்பத்தி செய்திருக்கின்ற வேளையில் அதனை விடுத்து வெளிநாடுகளிலிருந்து நெல்லை இறக்குமதி செய்கின்ற போது, அரிசியை இறக்குமதி செய்கின்ற போது விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய உற்பத்தி செய்த பொருட்களுக்குரிய உண்மையான சந்தை பெறுமதி கிடைப்ப கிடைப்பதில்லை. எனவேதான் அடிப்படையில் இருக்கின்ற விவசாயிகளின் விவசாய செய்கை பாது பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் இழப்பீடுகள் கொடுக்காது விட்டால் விவசாயத்தில் இருந்து அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். ஒதுங்கிவிட்டால் அவர்கள் அரிசியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கின்ற அரிசிகளால் அந்நிய செலாவணி எங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படக்கூடிய இருக்கின்றது. ஆனால் விவசாயிகளை பாதுகாக்கின்ற பாதுகாக்கின்ற அதே வேளை அரிசியை பதுக்கி வைத்து இருந்து லாபம் ஈட்டுகின்ற மாபியாக்கள் விடயத்தில் அரசாங்கம் கட்டாயமாக செயல்பட்டு அவர்களுக்குரிய அந்த அந்த தவறுகளுக்குரிய தண்டனைகளும் அந்த அரிசிகளை அந்த பதுக்கலிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டையும் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ரெண்டு கேள்வி சார்.
ஆஹ்
ஒன்று, கடந்த முறை நீங்கள் இங்கு ஊடகத்தில் வந்தபோது நீங்கள் தான் ஊடக பேச்சாளர். ஆனால் உங்களுடைய மத்திய குழு கூட்டத்துக்கு பிறகு பார்த்தா அழைக்க விட்டது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினரும். கேள்வி ரெண்டு, உங்களுடைய கட்சியை பார்த்தா மேலும் மேலும் வழக்கு தாக்கல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் நான் நினைக்கின்ற ஒரு ஆளுமையான தலைவரை நீங்கள் இன்னும் அடையாளப்படுத்த, அதற்கு உங்களுடைய கருத்து.
முதலாவது விடயம், எனக்கு உத்தியோகபூர்வமாக தரப்பட்ட பணி ஊடக பேச்சாளர் என்பது நான் கேட்டு பெற்றது என்று சொல்லவில்லை. அது பாராளுமன்ற குழுவினால் தானாக தரப்பட்ட பணி. அந்த பணி அந்த பணி அன்று கூட்டம் அன்றைய வவுனியா கூட்டத்தின் பின்னர் ஊடகவியலாளர்கள் என்னையும் சந்தித்தார்கள். அந்த குறிப்பிட்ட முன்னாள் பேச்சாளர் என்று குறிப்பிடப்படுகின்ற முன்னாள் எம்பியை சந்தித்தார்கள். அப்போது நான் அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன், எனக்கு வழங்கப்பட்ட பணி இந்த ஊடக பேச்சாளர் என்ற பணியை நான் செய்கின்றேன். மற்றது வந்து அவர் ஒரு மரபு ரீதியாக அவர் அந்த விடயத்தை தொடர்ந்து மரபு ரீதியாக சொல்வதை விட அவருக்கு அந்த பணி வழங்கப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் என்ற பதவி கொடுக்கப்பட்டது உண்மை. பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பலர் வெளியேறியதன் பின்னர் அந்த பணி என்பதும் அவர்கள் வெளியேறியதன் பின்னர் முற்று பெற்றிருக்க வேண்டும். என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை நான் செய்கின்றேன். அதனை ஆஹ் அது பற்றி என்னால் கூற முடியும். மற்றது பற்றி அது எங்களுடைய பாராளுமன்ற குழு அல்லது மத்திய குழு தான் அதை பற்றிய முடிவை எடுக்க வேண்டும். உங்களுடைய இரண்டாவது கேள்வி,
இரண்டாவது கேள்வி, மேலும் மேலும் வழக்கு தாக்கல் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் ஆளுமையான தலைவரை நீங்கள் அடையாளப்படுத்தவில்லை என்று நான் நினைக்கிறேன். இதற்கு உங்களுடைய கருத்து.
ஆஹ் கட்சி வழக்கு தாக்கல் செய்திருக்க கொண்டிருக்கின்றது என்பதை நான் மறக்கவில்லை. அது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. முதலில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது, உங்களுக்கு தெரிய வேண்டும். தலைவர் தெரிவின் போதும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஒரு நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுகின்ற விடயமாக இருக்கின்றபடியால் அதை பற்றி நான் கூடுதலாக சொல்ல முடியாது. அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதை தொடர்ந்து ஆஹ் அதன் பின்னர் வருகின்ற சில முருகல் நிலை அல்லது முரண்பாடுகள் ஏற்படுகின்ற போதும் அதனை ஒரு முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு, ஏற்கனவே செய்யப்பட்ட வழக்கை ஒரு முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு ஆஹ் ஒரு வகையில் சிலர் பாதிக்கப்படுகின்ற போது எங்களுடைய ஜனநாயக கட்டமைப்பில், ஜனநாயக பொறிமுறையில் ஆஹ் பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு உயர்ந்த இடமாக காணப்படுவது நீதிமன்றம் என்ற அடிப்படையில் ஆஹ் சிலரும் ஆஹ் தமது பக்க நியாயத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வழக்குகளை தாக்கல் செய்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. உண்மையில் என்னை பொறுத்தமட்டில் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவதை விட கட்சி மட்டத்தில் பேசி இந்த பிரச்சனைகள் தீர்ப்பது என்பது மிகவும் உகந்த விடயமாக இருக்க வேண்டும். ஒரு சாரார் அந்த வழக்கை முன்னெடுக்கின்ற போது அடுத்த சாராரும் அந்த வழக்கை நாட வேண்டிய ஒரு நிலைமை, அடுத்து அடுத்தடுத்து வழக்கு வழக்கு சட்டம் சட்டம் என்று சொல்லுகின்ற போது மற்றவர்களும் பார்க்கின்றார்கள், எங்களை பாதுகாத்துக் கொள்ள அல்லது தங்கள் மீது விரல் நீட்டுவதை தவிர்த்துக் கொள்வதற்காக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தத்தில் சொல்ல போனால் வழக்குகளை தாக்கல் செய்யாமல் ஒரு ஆளுமை அடிப்படையில் வழக்குகளை தீர்த்துக் கொள்வதுதான் நல் நல்லது என்று நினைக்கின்றேன். நான் அடிக்கடி சொல்றது விடாக்கண்டர்கள் கொடாக்கண்டர்கள் என்று சொல்வார்கள். சிலர் விட்டுக் கொடுக்கவும் மாட்டார்கள், சிலர் கொடுக்கவும் மாட்டார்கள். இந்த நிலைமையால் இந்த நிலைமை ஏற்படுகின்றது. ஏனென்றால் கடந்த தேர்தலின் போது இடம்பெற்ற சில குறைபாடுகள் அல்லது கவனக்குறைவுகள், இந்த வேட்பாளர் தெரிவில் ஏற்பட்ட சில குறைபாடுகள் அல்லது அந்த தெரிவுக்குழு செய்த குறைபாடுகள் காரணமாக வடமாகாணத்தில் எங்களுக்கு பாரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. வடமாகாணத்தில் கிடைக்க வேண்டிய ஐந்து ஆசனங்கள் ஆறு ஆசனங்கள் எங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அப்ப இதற்கு காரணம் யார் என்பதை கண்டறிகின்ற ஒரு ஆய்வு நடாத்தப்பட வேண்டும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். அதாவது ஆரோ பிழை செய்துவிட்டு யார் மீதோ அந்த பிழைகளை தலைகளில் கட்டிவிடுகின்ற ஒரு செயல்பாடு இருக்கின்றது. அந்த இடத்தில் நான் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், தயவு செய்து மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைக்காமல் ஒரு சுயாதீன ஆணைக்குழுவை அமைத்து வடமாகாணத்தில் ஆசனங்கள் இழக்கப்பட்டதற்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். மாறாக என்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இன்னும் ஒருவர் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கின்ற ஒரு செயல்பாடு என்பது ஒரு அறிவுபூர்வமான விடயமாக இருக்காது, நியாயபூர்வமான விடயமாகவும் இருக்காது. எனவேதான் வடமாகாணத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிற சரித்திர ரீதியாக வடமாகாணத்தில் ஒரு தென்னிலங்கை கட்சி முதலாவது இடத்தை பிடித்து தமிழரசு கட்சியை பின்தள்ளி இருக்கிறது. உங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த சங்கு சின்னத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் நிறுத்தப்பட்ட போது கூட வடமாகாணத்தில் அதிகளவான வாக்குகளை பெறக்கூடிய நிலைமை காணப்பட்டது. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளுக்கிட்ட நெருங்குகிற நிலைமை இருந்தது. ஆனால் இந்த தமிழரசு கட்சி இப்போது பெற்றிருக்கின்ற வாக்கு ஒரு அறுபதனாயிரத்தோடு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. வாக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் எங்கு அந்த பிழை நடந்திருக்கின்றது? நாங்கள் எடுத்த தீர்மானங்கள் ஏதும் தவறுகள் இடந்திரு நடைபெற்றிருக்கின்றதா? இதனை நாங்கள் மீளாய்வு செய்ய வேண்டுமா என்பதை பற்றி அறிவதற்கு சர்ச்சைக்குரியவர்கள் நியாயங்களை சொல்லாமல் ஒரு சுயாதீன ஆணைக்குழுவை அமைத்து இந்த பின்னடைவுகளுக்கான நியாயங்களை கண்டுபிடித்து அவர்கள் அந்த குற்றச்சாட்டுகளை பொறுப்பேற்க வேண்டும். எனது என் தலை மீது குற்றத்தை வைத்துக் கொண்டு இன்னொரு தலை மீது குற்றங்களை சாட்டுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஆகவே உங்களுடைய இடத்திற்கு வருகின்றேன். வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவது என்பது உண்மையில் தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு சாரார் வழக்கை தாக்கல் செய்ய மறுசாரார் பாதிக்கப்படுகின்ற போது அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அந்த பாதிப்பிலிருந்து தப்புவதற்காக அவர்களும் நீதி பொறிமுறையை நாடுகின்றார்கள். இவை தவிர்க்கப்பட்டு இரு சாராரும் பரஸ்பரம் விட்டுக் கொடுத்து இந்த வழக்குகளிலிருந்து நீங்கி கட்சியிலிருந்து அநேகமானவர்களை நீக்குகின்ற செயற்பாடுகளை விட கழித்தல் பிரித்தல் என்பது இலகுவான விடயம். கட்சியிலிருந்து ஆட்களை கழித்தல், நீக்குதல், பிரித்தல் என்பது இலகுவான விடயம். கட்சியில் அங்கத்தவர்களை கூட்டி பெருக்கி கட்சியை வளர்த்து செல்வதுதான் நல்ல விடயமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.